கடுவொடு ஒடுங்கிய தூம்புடை வாள் எயிற்று அழல் என உயிர்க்கும் அஞ்சுவரு கடுந்திரள் பாம்பு பட புடைக்கும் பல்வரி கொடுஞ்சிறை புள்ளணி நீள்கொடி செல்வனும் வெள் ஏறு வலம்வயின் உயரிய பலர்புகழ் திணிதோள் உமை அமர்ந்து விளங்கும் இமயா முக்கண் மூ எயில் முறுக்கிய முரண்மிகு செல்வனும் நூற்றுப்பத்து அடுக்கிய நாட்டத்து நூறுபல் வேள்வி முற்றிய வென்று அடு கொற்றத்து ஈர் இரண்டு ஏந்திய மருப்பின் எழில்நடை தாழ்பெருந் தடக்கை உயர்ந்த யானை எருத்தம் ஏறிய திருக்கிளர் செல்வனும். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான நாலு பேர், சரிங்களா? அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சிவபெருமான், திருமால், அப்புறம் பிரம்மன், பிரம்மர், அதுக்கு அடுத்தது வந்து ஆம், இந்திரன். இவங்க நாலு பேர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க, சரிங்களா? ஏன்னா தேவேந்திரன் வந்து தேவர்களுக்கு ராஜா வந்து இந்திரன். இவங்க வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்ற மூணு வேலையை செய்றாங்க. இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருமாலை பத்தி சொல்றாரு. திருமால் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, திருமால் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, பாம்பு மேல படுத்துட்டு இருப்பாரு. அவரோட எங்கேயாவது போகணும்னா என்ன பண்ணுவாரு, கருட வாகனத்துல ஏறி பறந்துருவார். ஸோ அப்போ அவர் ரெண்டுமே வச்சிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அந்த திருமால் வச்சிருக்க பாம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பல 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 பலன்னு இருக்கும். அப்படியே பார்க்க கண்ணு கூசுறாலும் அவ்வளோ பளபளப்பா இருப்பாங்களாம். நெத்தியில வந்து அந்த நாகமணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நாக மாணிக்கம் வச்சிருப்பாங்க. ஏன்னா ஆதிசேஷன் வச்சிருக்காரு இல்லைங்களா. அதுக்கு அடுத்து பாம்போட வாயில என்ன இருக்கும் அப்படின்னா இந்த வெனம் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வெனம் கிளாண்ட். இப்போ வந்து பாம்பு வந்து எங்க பாம்பு வந்து அடிச்சிச்சிங்க அதனால பயமா இருக்கு எனக்கு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பாம்பை பார்த்தவொடனே அந்த ஸ்பாட்ல பயம் வந்துடும், சரிங்களா? அப்போ வந்து அந்த அவ்வளோ பலமுள்ள பாம்பு, நீங்க வந்து பாம்பு அடிச்சது அடிக்கலாம் தேவையில்ல, புலி வந்தா கூட அடிச்சாதான் பயப்படுவோம், ஏன்னா அடிக்குதுன்னு தான் பயப்படுவோம். ஆனா இங்க பாம்பு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பார்த்தவனே பாம்பை பார்த்தாதான் படை நடுங்கும். புலியை பார்த்தா படை நடுங்குச்சு, சிங்கத்தை பார்த்தா படை நடுங்குச்சு அப்படின்னு பழமொழி கிடையாது. பாம்பு பார்த்தால் படையும் நடுங்கும். அவ்வளோ அவ்வளோ பலமுள்ள பாம்பு. பலம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்ம பலம். பாம்புக்குரியது வந்து ஆன்ம பலம், சரிங்களா? தெய்வீக பலம். அதனாலதான் நம்மளாம் பாம்பு கும்பிடுறோம். அடுத்தது யாருன்னா, அந்த பாம்பையும் வச்சிருக்காரு. அந்த பாம்பை தாக்குறது யாரு? கருடன். கருடன் பாத்தீங்கன்னா எந்த பாம்புனாலும் புடிச்சிருவாங்க. ஸோ அந்த கருடனையே வந்து தன்னுடைய வாகனமாக வச்சிருக்க பெருமாள், அது திருமால். அடுத்தது சிவபெருமான் எப்படி இருக்காரா, சிவபெருமான் அவர் என்ன பண்ணுவார், அவர் மூணு கண்ணு வச்சிருப்பார். முக்கண்ணன் வந்து சிவபெருமான், எல்லாமே அவருக்கு தெரியும், சரிங்களா? அமைதியா உட்காந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்கிறது தான் அவர் வேலை. அவரோட இடைப்பாகம் வந்து உமாதேவி அம்மா, பார்வதி தாயார். ஸோ அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பவர்.
அழித்தல், காத்தல் இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா? இவங்க வந்து இந்த மூணு கண்ணு வச்சிருக்க சிவன் வந்து இமைக்கவே மாட்டார். ஏன்னா இமைக்கவே கூடாது, அவ்வளோ ஸ்ட்ராங். ஏன்னா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு செகண்ட் இல்லை, அரை செகண்ட் இல்லை, நானோ செகண்ட்ஸ் கூட மிஸ் பண்ணாம அப்படியே இமைக்கவே மாட்டார். நாம எத்தனை தடவை இமைக்கிறோம் ஒரு நாள்? ஆனா நம்ம சிவபெருமான் ஐயா வந்து ஒரு தடவை கூட இமைக்க மாட்டார், அப்படியே இருக்கும் கண்கள். அவருடைய பவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஒரு கால், இப்ப நடராஜரும் சிவபெருமான் ஒண்ணு இல்லைங்களா? அவரோட கால் நெகை சொட்டுல இருந்து ஒரு துளி, ஒரு ஒரே ஒரு துளி எனர்ஜி, அதாவது சக்தி கீழே விழுந்துதான் இவ்வளவு மூன்று உலகங்களும் பிறந்துச்சு அப்படின்னு கூட சொல்றாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த சிவபெருமான். அடுத்து இந்திரன். இந்திரன் வந்து எதுல வருவாரு? ஐராவதம்ன்ற யானையில வருவாருங்களா? அப்ப அந்த ஐராவதம்ன்ற யானை வெள்ளை வெளேர்னு இருக்குமா, அதோட தந்தம் வந்து அதுக்கு மேல வெள்ளையா இருக்குமா, அதுவே வெள்ளையா இருக்கு, அது தந்தம் அதுக்கு மேல வெள்ளையா இருக்கு. அவ்வளவு கூர்மையா, இவ்வளவு பள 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 பள, நான் இது தேவரோட தேவர் லோகத்து ஆஹ் யானை இல்லைங்களா? அதனால அது அவ்வளோ அழகா அவ்வளோ நகை போட்டுக்கிட்டு அவ்வளோ இருக்குமா. அப்ப தேவர் உலகத்து யானையே எப்படி இருக்குன்னா, அப்ப தேவலோக ராஜா எப்படி இருப்பாரு? ராஜா வந்து தேவேந்திரன். அவர் வந்து அது மேல வரும்போது அவ்வளவு அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பத்தி சொல்றாங்க. இவங்க மூணு பேரும் எப்படி நம்ம முருகனை வந்து, அதாவது நம்ம பழனி முருகனை கும்பிடுறாங்க, வழிபடுறாங்கன்றத அடுத்த பாட்டுல பார்க்கலாம். மிக்க நன்றி.